சி அது வந்து ஒரு பொழுதுபோக்குக்காக அவங்க சே- சேர்ந்தாங்க. ஒரு ஆயிரம் ஃபாலோவர்ஸ் அது வரலும் தான் இருப்பாங்க. சினிமாவிலேயே அவங்கவுங்களுக்கு கொஞ்ச காலம்தான் இருக்குது காலமே. என்ன ஒரு ஆறு படம் நல்லா ந- நல்லா ஓடி அஞ்சு ஏழாவது படம் நல்லா ஓடலன்னு நான் யாருமே பார்க்கறது இல்ல. அதுக்கப்புறம் நம்ம கையை ஊனி கரணம் போட்டு திருப்பி வந்து நிக்கிறதா இருக்குது இல்லைங்களா? பெரிய பெரிய சக்சஸ் கொடுத்த ஹீரோ ஹீரோயின் அவங்களுக்கே அந்த மாதிரி இருக்கும் போது Reels பண்ணிட்டு வர்றவங்களுக்கு ஒரு welcome பண்ணி நீங்க கூப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் அம்போன்னு விட்டுருவீங்க நீங்க. அதுக்கப்புறம் மறுபடியும் என்ன பண்ணுவாங்க அவங்க? ஸோ அது வந்து டெம்பரவரியான ஒரு சந்தோஷம். நம்ம பார்த்தோம் ஒரு ஆயிரம் பேர்த்துல நம்மளும் ஒரு ஆயிரத்தி ஒன்னா இருந்து பார்த்தோமா விட்டோமா போனோமான்னு இருக்கணுமே தவிர இது வந்து ஸ்டேபிள் ஆகும்னு நம்ம சொல்ல முடியாது.
நடிகர்கள் வேற, Reels பண்றவங்க வேற.
அவங்க அவங்க நினைச்சு, அதாவது அவங்களுக்கு ஒரு சந்தர்ப்பம் வேணுங்கிறதுக்காக அப்பெல்லாம் வந்து ஆல்பம் போட்டுட்டு ஒவ்வொரு கம்பெனி கம்பெனியா ஏறி இறங்குனாங்க. ஆஹ் அதுக்கப்புறம் வந்து அவங்க டிராமால எல்லாம் நடிச்சாங்க. டிராமா அவங்கள பார்த்து அவங்களுக்கு வந்தது. இப்போ வந்து சீரியல்ஸை பார்த்து எடுக்கிறாங்க. இப்ப Reels பண்றவங்கள பார்த்து எடுக்கிறாங்க. பட் Reels பண்றவங்களுக்கு என்ன சொல்றேன்னா, இது பெர்மனன்ட் நினைச்சுன்னு வந்துடாதீங்க. நீங்க வேற வேற ஏதாவது ஒரு நல்ல வேலையில இருந்தா அந்த வேலையை ஸ்டெக் ஆன் பண்ணிக்கோங்க. இதை ஒரு பொழுதுபோக்கா, எப்படி Reels பண்ணது உங்களுக்கு பொழுதுபோக்கா இருந்ததோ அந்த மாதிரி நடிக்கிறதுக்கு ஒரு நல்ல சான்ஸ் வந்தா பண்ணிக்கோங்க. ஆனால் இது வந்து ஒரு ஈஸி மணி, இது எப்பவுமே கிடைக்கும்னு மட்டும் நீங்க கற்பனை பண்ணி இதுதான் வாழ்க்கைன்னு வந்துடாதீங்கன்னு சொல்றேன்.
மேடம், ஆடை கலாச்சாரம்னு ஒன்று இருக்கு மேடம்.
ம்
இப்போ வந்து ஒரு அடுத்த ஸ்டேட்ல என்ன சொல்லிட்டாங்கன்னா, டான்ஸ் பெண்களை வந்து அ- அசிங்கமான உடையில இது போட்டு டான்ஸ் ஆட வைக்காதீங்க, அது நாங்க வந்து ஒரு கேஸே கொடுப்போம்னு சொல்லிட்டு பெண்கள் ச- மகளிர் ஆணையமே பண்ணியிருக்காங்க.
மகளிர் ஆணையம் வந்து ஒரு கோரிக்கை வச்சிருக்காங்க.
நீங்க வந்து ஆடை கலாச்சாரம் ரொம்ப வந்து மதிக்கிறவங்க, உங்களை உங்களோட கருத்து என்ன?
ம் அது உண்மைதான். எப்பவுமே நான் வந்து காலேஜ்லயோ ஸ்கூல் டேஸ் ஸ்கூலுக்கோ ஃபங்க்ஷனுக்கு போனேன்னா நான் வந்து படிப்பை பத்தி எல்லாம் பிள்ளைங்கக்கிட்ட சொல்லிட்டு இருக்க மாட்டேன். நீங்க எல்லாம் நல்லா படிங்க, நல்லா ஹோம்ஒர்க் பண்ணணும் அப்படின்னு எல்லாம் நான் சொல்ல மாட்டேன். ஏன்னா அது ஆட்டோமேட்டிக்கா இந்த காலத்து பிள்ளைங்க எல்லாருமே ரொம்ப ஜீனியஸா இருக்காங்க, ரொம்ப பிரில்லியண்டா இருக்காங்க. எல்லாருக்குமே தெரியும். ஒரு ஃபிஃப்த் ஸ்டாண்டர்ட் வரலாம் விளையாட்டா இருந்தா கூட சிக்ஸ்த்ல இருந்து பிக்கப் பண்ணிடுவாங்க. ப்ளூ மவுண்டன் ட்ரெயின் மாதிரி கொஞ்சம் அரக்கோணம் வரலாம் அப்படி போகும். அரக்கோணத்துக்கு அப்புறம் பிக்கப் ஆகி கரெக்ட் டயத்துல போய் நிக்கிற மாதிரி இப்ப இருக்கிற பிள்ளைங்க எல்லாருமே நல்லா படிக்கிறாங்க நல்லா. ஆனா அவங்களுக்கு வந்து சின்ன சின்னதா அவங்க புரிஞ்சுக்கிற அளவுக்கு நம்ம வந்து ஒரு அஹ், ஒழுக்கத்தை சொல்லணும். அப்படிங்கும் போது நான் என்ன சொல்வேன்னா, நீங்க நீங்க ஃபேஷனா பண்ணிக்கங்க, ஃபேஷன் ட்ரெஸ் பண்ணுங்க, வேண்டாம்ல. மத்தவங்க பார்த்து அதை அருவருக்கவோ இல்ல ஏய் அப்படி சிட்டிக்க போட்டு கூப்பிடுற மாதிரியோ பண்ணிக்காதீங்க. நம்மளை பார்த்தா கையெடுத்து கும்பிட வேண்டாம் வேண்டாம். ஆனா அவங்க வீட்டு பொண்ணா நம்மளை நினைக்கிற மாதிரி நீங்க நடந்துக்கங்க. அப்புறம் அவன் பின்னாடி தட்டினா முன்னாடி கூப்பிட்டான்னு சொல்லி அவங்க மேல பழி போடாதீங்க. நீங்க அவங்கள வந்து தூண்டுதல் பண்ணாதீங்கன்னு சொல்லி.